இந்து சமய அறநிலையத்துறை, அதில் வந்து சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மருதமலையில் இருக்கிற கோயிலுக்கு வந்து வேலைவாய்ப்பு விளம்பர அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஜ் வந்து 18லேருந்து 45 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்க வந்து கண்டிப்பாக இந்து மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிக்கெட் விற்பனை எழுத்தர், டிக்கெட் விற்பனை பண்ணுறதுல எழுத்தர், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்ட் இருக்குது. அதுக்கு வந்து 18,500லேருந்து 58,600 வரைக்கும், அதாவது பே மேட்ரிக்ஸ் லெவல் 22 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா 10th படிச்சிருக்கணும் அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். அடுத்து செகண்ட் வந்து அலுவலக உதவியாளர், அதுக்கு வந்து 2 போஸ்ட் கொடுத்துருக்காங்க. 15,900லேருந்து 50,400 வரைக்கும் இருக்குது. இதுக்கு வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதுக்கு இணையான இது இருந்தாலே போதும். அலுவலக உதவியாளருக்கு டிக்கெட்டு விற்பனை எழுத்தருக்கு மட்டும் 10ஆம் வகுப்பு, அலுவலக உதவியாளருக்கு 8ஆம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும். காவலர் இதுக்கு பார்த்திங்கன்னா அதே பே ஸ்கேல் தான், கிட்டத்தட்ட அதே தான் சேம். இதுக்கு முன்னாடி அலுவலக உதவியாளருக்கு எவ்வளவோ அதே தான் காவலருக்கும். அது 4 போஸ்ட் இருக்குது. தமிழில் வந்து எழுதுறதுக்கு படிக்கிறதுக்கு தெரிஞ்சிருந்தாலே போதும். திருவழகு அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருக்காங்க. அந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் அதே பே ஸ்கேல் தான் கொடுத்துருக்காங்க. தமிழில் எழுத தெரிஞ்சிருக்கணும், படிக்க தெரிஞ்சிருக்கணும். விடுதி காப்பாளர், அதில் ஒரு போஸ்ட்டு, அதுக்கும் தமிழில் படிக்க தெரிஞ்சிருக்கணும், எழுத தெரிஞ்சிருக்கணும். பல வேலை, அதாவது மிக்ஸ்டாக எது வேணாலும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வேலைக்கு ஒரு ஆள் எடுக்கிறாங்க, ஒரு வேக்கன்சி இருக்குது. அதுக்கும் தமிழில் எழுத தெரியணும், படிக்க தெரியணும். ஓட்டுநருக்கு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். கனரக வாகனம் ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்கணும். சாதாரண இதில் கனரக ஹெவி வெஹிக்கிள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இதுக்குரிய லைசன்ஸ் வச்சுருக்கணும் அவங்க டிரைவிங்கில் இருக்கவங்களுக்கு. அப்புறம் முதலுதவி சான்றிதழும் பெற்றிருக்கணும் அவங்க. குறைந்தது ஓராண்டு ஓட்டுநர் முன்னனுபவம் இருக்கணும். அதாவது அட்லீஸ்ட் ஒரு வருஷமாவது இதுக்கு முன்னாடி டிரைவிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அவங்களுக்கு. அடுத்து பிளம்பர் கம் பம்ப் ஆப்ரேட்டர், அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பே ஸ்கேல் வந்து 18,000லேருந்து 56,900 வரைக்கும் இருக்குது. இது ஒரு இதுதான் கொடுத்துருக்காங்க. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் குழாய் தொழில் பணியார் பாடப்பிரிவில் வழங்கப்படும் தொழிற்பயிற்சி நிலைய சான்றிதழ் பெற்றிருக்கணும். இதுக்கு வந்து பிளம்பர் கம் ஆப்ரேட்டருக்கு அவங்க வந்து அந்த தொழிற்பயிற்சி நிலையத்தில் சான்றிதழ் வச்சுருக்கணும், சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். இல்லைன்னா தொடர்புடைய பிரிவில் 5 வருஷம் அல்லது 2 வருஷம் வந்து அப்ரண்டிஸாக இருந்திருக்கணும். அடுத்து மின் உதவியாளர், அதுக்கு வந்து அரசு அங்கீகரித்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் தால் வழங்கப்பட்ட மின் பணியாளர் தொழிற்பயிற்சி நிறுவன சான்று பெற்றிருக்கணும். மின் உரிமம் வழங்கல் வாரியத்திலிருந்து ஹச் அப்படிங்கிற ஒரு சான்று பெற்றிருக்கணும், ஹச்ங்கிற சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். அடுத்து மினி பஸ், அதுக்கு வந்து கிளீனர் ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து 8th படிச்சிருக்கணும் அல்லது அதற்கு இணையான அதுக்கு ஈக்குவலான படிப்பில் எதுலையாவது தேர்ச்சி பெற்றிருக்கணும். மோட்டார் உத்தி பற்றி நன்கறிந்த நபர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மோட்டார் பற்றி கொஞ்சம் நல்லா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு இது கொடுப்பாங்க. ஓகேவா, ப்ரிஃபரன்ஸ்.
அடுத்து உபக்கோயில், அந்த உபக்கோயில்லையும் காவலருக்கு திருவழகு போஸ்ட் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து தமிழில் எழுதுறதுக்கு படிக்கிறதுக்கு தெரிஞ்சிருந்தாலே போதுமானது. மொத்தம் வந்து 21 போஸ்ட் இருக்குது டோட்டலாக. இப்போ நிபந்தனைகள் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1/7/2023, அதாவது 1/7/2023 15 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். 45 வயசுக்கு உட்பட்டவராக இருக்கணும். 18லேருந்து 45 வயசுக்குள்ளே இருக்கணும். அது என்றைக்கு வந்து 18லேருந்து 45க்குள்ளே இருக்கணும்னா 1/7/2023 தேதி அன்னைக்கு. ஓகேங்க. இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், இறை நம்பிக்கையுடையவராகவும் இருக்கணும். தனித்தனியாக, அதாவது இப்போ ஒருத்தவங்களே 4-5 போஸ்ட்டுக்கு அனுப்புறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து தனித்தனியான அப்ளிகேஷன் கொடுக்கணும். ஒரு இதுலேயே எல்லாத்தையும் இது ஆட் பண்ணி கொடுக்கக்கூடாது. ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியான அப்ளிகேஷன் கொடுக்கணும். இந்த விளம்பரம் செய்யப்பட்ட தேதிக்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு எடுத்துக்கொடும். அப்புறம் விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ், அதாவது நீங்கள் அந்த விண்ணப்பத்தில் ஃபார்ம் இருக்கும் இந்த நோட்டிஃபிகேஷன் இதுலேயே கீழே, அது கூட நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்குரிய அகடமிக் ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே, அதுக்குரிய சர்டிஃபிகேட்ஸு, அது போக எக்ஸ்ட்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Aadhaar card, voter ID, ration card, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் மட்டும் இல்லை, அந்த கவர்மெண்ட்டில் வந்து யார்கிட்டையாவது சைன் வாங்கி அதை அட்டஸ்ட் பண்ணி கொடுக்கணும் அந்த ஜெராக்ஸ் காப்பியை. வயதுக்கு வந்து சான்று ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மோஸ்ட்லி ஆதார்லேயே இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் டிசி அந்த மாதிரி ஏதாவது அப்ளை பண்ணிக்கலாம், அதையும் சேர்த்து. ஆனால் அந்த டிசிலே நீங்கள் வந்து அட்டஸ்ட் வாங்கணும். அடுத்து விண்ணப்ப படிவத்தில் விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யலாமல் இருக்கீங்க, கேட்கப்பட்டுள்ள சான்றிதழ் இணைக்காமல் இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து முதல்ல ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு தெளிவாக போட்டாங்க. பணி மாற்றம் செய்யப்படுவாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இங்கேனா இங்கே மட்டுமே கிடையாது, இங்கேயும் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. பட் டிரான்ஸ்ஃபரும் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அடுத்து பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர் பணியில் சேர வரும் தேதியில் விண்ணப்பதாரர் வசிக்கும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் குற்றவியல் நடவடிக்கை எதுவும் இல்லை, அதாவது அவங்க மேலே எந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சான்றிதழ் வாங்கணும். அரசு உதவி மருத்துவரிடமிருந்து பெறப்பட்ட உடல் தகுதி, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வாங்கணும். அது மாதிரி எந்த கேஸுமே உங்கள் மேலே இல்லை அப்படிங்கிறத பற்றியும் அதுக்கும் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். இப்போ விண்ணப்பங்கள் அனுப்பும்போது உரையின் மேல் கண்டிப்பாக விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரை குறிப்பிட்டு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாக அனுப்பலாம். டைரெக்டாக போயும் கொடுக்கலாம், இல்லது நீங்கள் போஸ்ட்லேயும் அனுப்பலாம். அதாவது பணப்படி, அதாவது நேர்முகத்தோரில் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுறதுக்கு எந்தவித பணப்படியும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. விண்ணப்பதாரர் விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படும் கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிக்குரிய ஆவணங்களின் அசல் சான்றிதழ்கள் நேர்முக தேர்வின் போது கண்டிப்பாக கொண்டு வரணும். இன்டர்வியூ அப்போ நீங்கள் எல்லாமே ஒரிஜினல்ஸ் கொண்டு போகணும். எக்ஸ்ட்ரா ஒரு காப்பி ஜெராக்ஸும் கொண்டு போய்க்கோங்க. அட்டஸ்ட், அது வந்து அந்த ஜெராக்ஸ் காப்பி அட்டஸ்டடாக இருக்கட்டும். இப்போ இது வந்து அவங்க எல்லாமே நீங்கள் கொடுக்குற ரெக்கார்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு உறுதியளிக்கணும். போலியான ஆவணங்கள் எதுவும் வச்சு இது பண்ணிங்கன்னா எந்த அறிவிப்புமே இல்லாமல் வேலையை விட்டு நீக்கிறதுக்கு சட்ட ரீதியான குற்றவியல் நடவடிக்கைகளும் எடுப்போம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. ஸோ அப்போ அந்த அவங்க என்ன டைம் கொடுத்துருக்காங்களோ அந்த டேட்டுக்குள்ளே மட்டும் வர்ற அப்ளிகேஷன்ஸ் மட்டும்தான் இதாகும். நீங்கள் வந்து லாஸ்ட் டேட்னா லாஸ்ட் டேட் அனுப்பி அது போக 2-3 நாள் ஆச்சுன்னா அவங்க வந்து கண்டிப்பாக ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க அப்படின்னு போட்டாங்க.
அதுக்கப்புறம் சான்றுகள் அனைத்துமே எல்லாம் சம்மந்தப்பட்ட துறை மூலம் உண்மைத்தன்மை குறித்து பரிசீலனைக்கு எல்லாமே நீங்கள் கொடுக்குற ரெக்கார்ட்ஸ் எல்லாமே செக் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ இது நீங்கள் ஏற்கனவே ஏதாவது ஒரு கோயிலில் இது பண்ணி அதில் ஏதாவது இல்லை கேஸ் ஏதாவது இருந்து இந்த மாதிரி எதுவும் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி, இல்லை அவங்களுடைய நீங்கள் வாரிசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு கிடையாது, நீங்கள் வந்து not eligible அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. பதவி நீங்கள் என்ன போஸ்ட் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதை வந்து அந்த உங்கள் கவரில் மேலே போட்டுருங்க. ஓகேவா? ஸோ மற்ற அந்த மாதிரி டீட்டெயில்ஸ், முக்கியமான டீட்டெயில்ஸில் ஓரளவு ஆல்மோஸ்ட் சொல்லியாச்சு. நியமன முறையானது அடிப்படை கல்வி தகுதி, அனுபவம், செயல்முறை தேர்வு, கூடுதல் தகுதி மற்றும் நேர்முக தேர்வு ஆகியவற்றில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் நடைபெறும். அதாவது உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, உங்களோட ப்ராக்டிக்கல் இதில் எப்படி இது பண்ணியிருக்கீங்க, உங்களோட எலிஜிபிலிட்டி, இதெல்லாம் சேர்த்து தான் மார்க் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. திருக்கோயில் அலுவலகத்தில் வந்து நீங்கள் விண்ணப்பம் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அலுவலக நாட்களில் 100 ரூபா செலுத்தி அப்ளிகேஷன் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம். இந்த HRCE இருக்கு இல்லையா, அதில் போய் நீங்கள் ஆன்லைன்லேயே அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ண முடியாது, அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். டேரெக்டாக ஆன்லைனில் ஃபில் பண்ண முடியாது, இது ஃபுல்லி ஆஃப்லைன் தான். அதுக்கப்புறம் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றுகளுடன் அஞ்சல் உரையில் பணியிட வரிசை எண் மற்றும் பணியிடத்திற்கான விண்ணப்பம் என தெளிவாக குறிப்பிட்டு துணை ஆணையர் அல்லது செயல் அலுவலர், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், மருதமலை, பேரூர் வட்டம், கோவை மாவட்டம் 641046 அப்படிங்கிற முகவரிக்கு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாக அனுப்பணும். மேலும் 25 மதிப்புள்ள அஞ்சல் விலையை ஒட்டி, அதாவது ஸ்டாம்ப், நீங்கள் 25 ரூபா இருக்க ஸ்டாம்பை வந்து நீங்கள் ஒட்டி அனுப்பணும். சுய விலாசமிடப்பட்ட ஒப்புகை அட்டையுடனும், அதாவது அப்படின்னா அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டு இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் அனுப்புனீங்க உங்களுக்கு அந்த இது ரீச் ஆனோடனே அவங்க உங்களுக்கு அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டை திரும்ப சென்ட் பண்ணிடுவாங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 5/4/2024, ஏப்ரல் 5/4/2024 ஈவினிங் 5:45க்குள்ளே வரணும். ஸோ டைம் நிறையாவே இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் அனுப்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அனுப்புனீங்கன்னா அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டோடு சேர்த்து அனுப்புங்க. அவங்க வந்து ரிட்டன் உங்களுக்கு அந்த அக்னாலஜ்மெண்ட் கார்டை அனுப்பிடுவாங்க. அப்படின்னா நம்ம அனுப்பின அப்ளிகேஷன் அவங்களுக்கு ரிசீவ் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி இருக்குங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துக்குங்க. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், இங்கே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்குது, வேலைவாய்ப்பு விண்ணப்ப படிவம், இங்கே பெயர் இங்கே பதவியின் பெயர் இருக்கு இல்லைங்களா, இங்கே வந்து நீங்கள் ஒன்று தான் எழுதணும். ஸோ நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் எத்தனை போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அத்தனை காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். ஒரே இதுலேயே கம்மா போட்டு போட்டு நிறையா ஆட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக இருங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான கவர், தனித்தனியான ஸ்டாம்ப் ஒட்டி போடுங்க. அது தெளிவாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமும் நீங்கள் ஒன்றா போட்டிங்கன்னா அவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நேம் கேட்டிருக்காங்க, தந்தை பெயர், டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க, பாலினம், நிரந்தர முகவரி, ஆதார் எண் கொடுத்துருக்காங்க, மொபைல் நம்பர், மெயில் ஐடி, ஜாதி சான்றிதழ் இணைக்கணும்னு கொடுத்துருக்காங்க. மெயினாக பார்த்துக்கோங்க, இணைக்கப்பட வேண்டும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் அதில் கொடுக்கல, பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஜாதி சான்று கொடுத்துருக்கணும்னு போட்டிருக்காங்க. கல்வி தகுதி வந்து கொடுத்துருக்காங்க. வேறு எதுவும் இதாக சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா இணைக்கப்பட வேண்டும் கொடுத்துருக்காங்க. அதில் சப்போஸ் நீங்கள் இணைச்சிங்க அப்படின்னா அதில் எத்தனை காப்பி இணைச்சிருக்கீங்கிறதையும் ப்ராக்கெட்டில் போட்டுருங்க. ஸோ இப்போ இதர தகுதிகள் எதுவும் இருப்பின் சான்று இணைக்கப்பட வேண்டும்னு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ சான்று அப்படின்னா நீங்கள் என்ன சான்றுன்னு எழுதிருங்க, என்ன சர்டிஃபிகேட் அப்ளை கொடுக்குறீங்கன்னு எழுதிருங்க. அதில் ப்ராக்கெட்டில் எத்தனை பேஜ் இருக்குன்னு சொல்லி எழுதிருங்க. நன்னடத்தை சான்று கேட்டிருக்காங்க. அரசு பதிவு வந்து அதிகாரியிடம் வந்து பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று, இறுதியாக பயின்ற நன்னடத்தை சான்று, அது ஸ்கூல்ல எல்லாம் அதே கொடுத்துருப்பாங்க, நன்னடத்தை சான்று கொடுத்துருப்பாங்க இல்லையா, கான்டாக்ட் சர்டிஃபிகேட். அதான் கேஸ் எதுவும் இருக்குது அப்படின்னா அதுக்குரிய டீட்டெயில்ஸ் கொடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. முன்னனுபவம் இருந்துச்சுன்னா அதுக்குரிய டீட்டெயில்ஸ் கொடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர்களின் அதன் விவரம். இந்து அறநிலையத்துறை ஆளுகையின் கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர்னா அதுக்குரிய டீட்டெயில்ஸ் கொடுங்க. அடுத்து உறுதிமொழி. இதெல்லாம் நான் உறுதியாக எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன், எதுவும் ராங் இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, தப்பான டீட்டெயில்ஸ் எதுவும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் உறுதிமொழி கொடுத்து விண்ணப்பதாரர் டேட்டு டைம் இது பிளேஸ் போட்டு நீங்கள் அனுப்பிடுங்க. ஓகேவா? வேறு எதுவும் டவுட் இருந்தால் இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.